அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வெளிச்சத்தில் எப்போ வேணாலும் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. மூணாவது ஈத்துங்க சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல் கடை முளைப்புங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மூணா நீத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸு. ஒன்பது மாதம் செனை, பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு எட்டு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. நல்ல படர் மடிங்க. மாடு தெளிவான மாடு. நல்ல வெயிட்டு கணத்தில் நல்ல அகலத்தில் இருக்குங்க மாடு. நல்ல குணமாகவும் இருக்குங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடிட்டு இருக்கிறீங்க. வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணணும், குணமாகவும் இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம். நல்ல மடி சுருக்கமுங்க. நல்ல படர்மடியாக வருங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பொறுமையான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக வந்து பார்த்தே நீங்கள் தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் கூட வேண்டான்னா அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் திரும்ப கூப்பிட்டு சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து, ரெண்டு நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும் பொழுது இந்த மாதிரியான சூழல்களில் நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட விற்பனை செய்ய முடியாத சூழல் இருக்குதுங்க. காலதாமதமாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் எங்களால் அந்த மாடுகளை மறுபதிவை போட்டு வைக்க முடியலைங்க. மாடு இது கன்று போட்டதுக்கப்புறம் பால் வற்றும் போது கன்றுக்குட்டி பத்து டு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு இதே மாதிரி வெயிட்டு கணத்தில் இருந்தால் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம், அதிகபட்சம் ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல வெயிட்டில் மாடு இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. மாடு வந்து கிர் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. நல்ல குணமுங்க. நல்ல மடி வந்துருச்சுங்க. தலையீத்தில் மூணு மூணு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, கால் அணைக்கக்கூடாது, நேரம் ஒரு மூணு லிட்டர் கறவை வேணும், பட்ஜெட்டில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. அதாவது இதனுடைய தாய்மாடு வந்து ரெட் சிந்திக்கு கிர்ரு போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் நீத்தாங்க. பல்லு மாடு இள மாடு, பல் இப்போ தான் கடை முளைப்பு. நல்லா மடி வந்து படர் மடியாக வந்துருச்சுங்க. நேரம் வந்து ஒரு மூணு மூணு லிட்டர் கறவை காலையில் மூணு, சாயங்காலம் மூணு எதிர்பார்க்கலாம். இந்த நிறைசனை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல வெயிட் கணமுங்க. வந்து நம்மகிட்ட பத்து நாள் ஆனதுனால நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. நம்ம வந்தோடனே குடல் புழு நீக்கம் வந்து கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டுருவோங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே தீவனங்கள் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிடும். தவிடு தண்ணி நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம தவிடு காட்டுறதுல ஒரு அணுகுமுறை என்னென்னா, புது மாடுகள் வாங்குறோங்க. அந்த மாடுகள் வந்து நம்ம கொண்டு போய் தாலியில் கட்டுறோம். சில மாடுகள் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி தாலி குடிச்சு பழக்கம் இருக்குங்க. மற்ற மாடுகள் குடித்த தாலியில் சில மாடுகள் குடிக்காது. சில மாடுகள் வந்து காலையில் நேரம் கம்மியாக குடிக்கும், சாயங்கால நேரம் அதிகமாக குடிக்கும். சில மாடுகளுக்கு தவிட்டை மேலே வர தவிட தூவி விட்டால் தான் குடிக்கும். சில மாடுகளுக்கு கெட்டியாக வச்சா குடிக்கும். சில மாடுகள் வந்து பிளாஸ்டிக் டப்பில் தனியாக சுத்தமாக தாலி கழுவி வச்சா குடிக்கும். அது என்னங்கிறத ஒரு ஒரு நாள் ஒரு வேளை ரெண்டு வேளை கிட்ட நின்று பார்த்தோம்னா, அதை கொஞ்சம் மாற்றி வச்சு பார்த்தோம்னா, அதை தெரிஞ்சிக்கிட்டோம்னா போதுங்க. மாடுகளை தண்ணி குடிக்க வைக்கிறது இயல்பாக குடிக்க வச்சிடலாமுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். தெளிவான மாடு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ரெண்டாம் நீத்து, ஒன்பது மாதம் செனை, மூணு மூணு ஒரு ஆறு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. சினை மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி மாட்டுக்கு ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுங்க. இந்த கன்று வந்து நல்ல டார்க் நிறமுங்க. தாய் மாடு வந்து ஒரு நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. நல்ல தெளிவான கன்று. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கண்டிப்பாக தலையீத்தில் குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர், அதிகபட்சம் மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. ரெட் சிந்தி கிடாரி கன்று எதிர்பார்க்குறீங்க, லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இது கிட்டத்தட்ட விற்குங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தி கிடாரி கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குங்க. அந்த ஒரு சுழி பின்னாடி தள்ளி இருக்கிறதுனால பசுமாடுகளுக்கு எந்த கழிப்பும் கிடையாதுங்க. கன்று நல்ல தோல் நைஸான கன்று. தாய் மாடு ஒரு ஏழு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. அதுக்கு ரெட் சிந்தி, அதுவும் ரெட் சிந்தி மாடு தான். அதுக்கு ரெட் சிந்தி சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வேணும், நம்ம பால் தேவைக்காக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கி வளர்க்கலாமுங்க. கன்று நல்ல டார்க் நிறம், நல்ல கறவை வந்து சேருங்க. தலைச்சன்லேயும் ரெண்டு டு மூணு லிட்டர் கறவை நம்ம கொண்டு வரலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். ஜாயிண்ட் வாடகையில் வேணுன்னா கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான ரெட் சிந்தி கிடாரி கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். வயது எட்டு மாதங்கள். சுழி சுத்தம், முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது, அது கழிப்பு கிடையாதுங்க.
நேரில் வந்து பார்க்குறவங்க வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்கலினா கூட மாடுகள் தொடர்பாக சந்தேகங்கள் விளக்கங்கள் வேணால் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு பதினோரு மாதம் ஆகுதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்ல கூர்வாரான காளை கன்று, பதினோரு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடைங்க. நல்ல குவாலிட்டியான காளை கன்றுங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்க. நல்ல கூர்வாரான கண்ணாக வண்டி உழவு ரேஸு ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டுக்கெலாம் வேணும், மேய்ச்சல் இருக்குது, வாங்கி வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. விலை பதினெட்டாயிரம், வயது பதினோரு மாதங்கள், காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. வாழை தூக்கிட்டு நின்றுக்குங்க. முதல் முறை கலந் பால் கறந்து பழகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நாட்டு மாடு வளர்க்கணும், பால் அதிகமாக இருக்கணும், ரொம்ப சாதுவாக இருக்கணும், பாலும் வந்து அதிகமாக வேணும், விலையும் கம்மியாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு தெளிவான மாடுங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. ஈத்து நாலான் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தெளிவான தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பின்மடி பார்த்தீங்கனாலே தெரியுங்க, நல்ல மடி சுருக்கத்தோடு இருக்கக்கூடிய மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஆறு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. காலையில் மூணு, சாயங்காலம் மூணு கறக்குங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து ஏழு லிட்டர் வரைக்கும் சொன்னாங்க. நாலு மூணு ஏழு கறக்குன்னு சொன்னாங்க. நம்ம நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணோம்னா நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. ஈத்து நாலான் ஈத்து, தஞ்சாவூர் குட்டை மாடு, ஒன்பது மாதம் சினை, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஆறு லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம்.
ரைட் சைடு உட்காந்து கறக்கலாம், லெஃப்ட் சைடு உட்காந்து கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு குணத்தில் தெளிவான மாடுங்க. வந்து செக் பண்ணி வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு கறக்குங்க. காங்கை மாடுகள் இந்த மாதிரியான சினை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு முப்பது மாடு நாற்பது மாடு நம்ம போட்ட சூழல் போய் இன்றைக்கி மாதத்துக்கு ஒரு பதினஞ்சு மாடு தெளிவாக கொண்டு வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சினை எட்டு மாதம், காலை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போகவே கறக்கும். நல்ல பெருவிட்டான மாடு. கொம்பு தலையில் வட்டக்கொம்பு அமைப்புங்க. தொப்புள் இறக்கம் இருக்கிறதுனால நல்ல படர் மடியாக விடுங்க. பால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான ஒரு மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வரணும். வாங்குகிற மாடு நல்ல கறவை திறனோடு இருக்கிற மாடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் கன்று போட்டதுக்கு அப்புறமும் மாடு வந்து பாலுக்கு நிற்கலை, தொந்தரவு பண்ணுது அப்படின்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. மாடு சந்தை மதிப்பாக இது செனை இல்லைன்னு சொன்னால் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க மாடு. வந்து காலையில் நேரம் எடுக்கிறனால கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறனால கொஞ்சம் வாடலாக தெரியுது. நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விலை நாற்பத்தி எட்டாயிரம். சினை எட்டு மாதம். பாலோட அளவீடு கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு ஒரு நாலரை லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க.
அடுத்தது இரண்டு தஞ்சாவூர் குட்டை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவு பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பத்து நாள் ஆன கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு ஒரு நாலு லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல ஊசி காம்புங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். கண்ணும் கிடாரி கன்று. வீட்டுக்கு பெண்கள் கறக்கிறதுக்கு அருமையான மாடுங்க. வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். தமுறு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. பூங்காம்பில் அருமையான தமுறு அமைப்பில் உட்காந்தா கறந்து எந்திரிச்சிக்கிற மாதிரியான தெளிவான மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டை, பத்து நாள் ஆன குட்டை கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டாம். நல்லா வச்சா ரெண்டு ரெண்டு கறக்கலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு ஒன்றரையும் கறவை வருங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து நம்ம வீட்டில் ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் கால் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்துட்டு இந்த அட்வான்ஸை வேறு மாடுகளுக்கு மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அந்த மாடை நம்ம கொடுத்தாச்சுன்னு நம்ம சொல்லிடுறோம். மீண்டும் அந்த மாடு இருக்குதுன்னு திரும்ப அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்லும் பொழுது அவங்க மாடை வாங்குறதுக்கு விருப்பப்படுறது இல்லைங்க. அது மாதிரி வியாபாரம் நின்று போயிடுது. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே தெளிவாக சொல்கிறோம். பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், வேண்டாம்னாலும் அட்வான்ஸ் அரை மணி நேரத்தில் சொல்லி வாங்கிக்கோங்க. நேரில் வந்து கறந்து பார்க்கறனாலும் எப்போ வேணாலும் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கல, சுழியில் தப்பாக இருக்குன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸை ஒருத்தர் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லைங்க. எங்களோட விஷயம் என்ன, எங்களோட ச சிரமங்கள் என்னங்கிறத நம்ம வீடியோவில் சொல்கிறோம், அவ்வளோதானுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து குட்டை கன்று, கிடாரி கன்று, பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தெளிவாக கறந்துக்கலாம். தஞ்சாவூர் குட்டை குட்டை கிடாரி கண்ணோட காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறவை, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மாடு தற்போதைக்கு சந்தை மதிப்பாக பதினெட்டுலேருந்து இருபது ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி மூணு டு நாலு ரூபாய்க்கு விற்குங்க. சந்தை மதிப்பில் தான் நம்ம விற்பனை விலையே போடுறோம். ஆனால் நேராக ஒரு லிட்டர் பால் இருக்குதுங்க. இது ஏழு மாதத்துலேருந்தே நம்ம இந்த மாடு வெட்டுக்கு போன மாடுங்க. ஏழு மாதத்துலேயே சந்தையில் விற்றுட்டாங்க. நம்ம அதை செனைன்னு தெரிஞ்சு காப்பாற்றி கொண்டு வந்து மூணு மாதமாக வச்சுருந்து கன்று போட்டு எந்த தப்பு இல்லைங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்கும். பாய்ச்சல் மரளி கிடையாது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பூங்காம்பு, பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிறதுக்கு ஏற்ற தெளிவான மாடு. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். வளர்ப்புக்கு கிடாரி கண்ணோட தஞ்சாவூர் குட்டை மாடு நேராக ஒரு லிட்டர் கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட இன்னும் கூடுதலான விலைக்கு தான் விற்குமா ஒழிஞ்சு இதிலிருந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நன்றி, வணக்கம்ங்க.